வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் முனைவர் கு.வை பாலசுப்ரமணியன், ஓய்வு பெற்ற வானிலையாளர். இன்று October மாதம் 20ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு காலை 11 மணி. வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டது. வடகிழக்கு பருவமழை பற்றிய நீண்டகால முன்னறிவிப்பில் இந்திய வானிலை ஆய்வுத்துறை இந்த ஆண்டு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் இயல்புக்கு அதிகமான மழை பெய்யும் என்று ஒரு முன்னெச்சரிக்கையை வழங்கியிருக்கிறார்கள். இயல்பான மழை என்பது தமிழகம் முழுவதற்குமாக 44 சென்டிமீட்டர், அது 50 சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்யலாம். 50 சென்டிமீட்டர் என்பது 3 மாதத்திற்கு தமிழகம் முழுவதற்குமான சராசரி மழை அளவு. ஏதோ ஒரே ஒரு நாள்ல எங்கேயோ ஒரு இடத்துல 50 சென்டிமீட்டர் பெய்ய போகுதுன்னு இதுக்கு அர்த்தம் இல்லை. ஏன்னா நான் இதுல வாட்ஸ்அப் சேனல்கள்ல வருகிற செய்திகளை எல்லாம் பார்க்கும்போது ஒரு இடத்துல 50 சென்டிமீட்டர் மழை பெய்யுமோ அப்படிங்கிறத மட்டும் போட்டிருந்தாங்க. அதை படிக்கிறவங்க எல்லாரும் நாளைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல 50 சென்டிமீட்டர் மழை பெய்ய போகுது போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. அதெல்லாம் இல்லை. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாதங்களிலும் இயல்பான மழை 44 சென்டிமீட்டர், இயல்புக்கு அதிகமாக 50 சென்டிமீட்டர் வரை மழை பெய்யலாம் என்பது நீண்ட கால வடகிழக்கு பருவமழைக்கான நீண்டகால முன்னெச்சரிக்கை. சரி, இது இந்த வருடத்தில் இந்த சீசனுக்கு இதுதான் என்னுடைய முதல் வீடியோ. எதற்கு இன்னைக்கு இந்த வீடியோவுக்கு வரேன் அப்படின்னா அது காரணம் இருக்குது. இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்று தீபாவளி போது பயங்கர மழை பெய்யும், கனமழை பெய்யும் என்பது போன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் காலை நேரத்துல ஒரு ஸ்பெல், சென்னை முழுவதும் ஒரு ஸ்பெல் பெய்து விட்டது. அது ஒரு 2 சென்டிமீட்டர்ஸ். நான் பெரம்பூர்ல நான் பார்த்த வரைக்கும் 2 சென்டிமீட்டர் அளவிற்கு பெரம்பூரில் மழை பெய்திருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். இன்னும் 2 ஸ்பெல் இரவுக்குள், இரவு 11 மணிக்குள்ளார இன்னும் 2 ஸ்பெல் பெய்யலாம். மேகங்கள் இதுல இருக்கு, கடல்ல இருக்கு, கடல்ல இருந்து நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பெரிய அளவுக்கான மேகங்கள் இல்லை. சும்மா ஒரு அரை மணி நேரம் பெய்வதற்கு, மழை பெய்வதற்கான வாய்ப்பு அதுதான் இருக்கு.
இந்த காணொளி, இந்த வீடியோவுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னாக்க, வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கிறது. 21ஆம் தேதிக்கு உருவாக இருக்கிறது. அது வந்து IMD GFS model படி சென்னைக்கு அருகே, சென்னை மேலேயே கூட கரையை கடக்கும். இதனால வந்து 23ஆம் தேதி மாலையிலிருந்து 25ஆம் தேதி மதியம் வரைக்கும் சென்னையில வந்து கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. 25ஆம் தேதி அன்னைக்கு வந்து சென்னைக்கு தெற்கே உள்ள செங்கல்பட்டு மாவட்டத்தில் மிக கனமழை, அதி கனமழை எல்லாம் பெய்வதற்கு வாய்ப்பு. ஆனா இதை தவிர இன்னும் 4 மாடலை நாம பார்க்க முடியும். உதாரணமாக விண்டி அப்படிங்கிறதுல 4 மாடல் நமக்கு கிடைக்குது. அதே போல இன்னும் சில ஆப்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த ஆப்ஸ்ல நம்மளால 4 மாடல் பார்க்க முடியும். ECM, European union அந்த மாடல், GFS என்று சொல்லப்படுகின்ற அமெரிக்கன் GFS model, அதற்கு பிறகு ஐகான் அப்படின்ற மாடல், அஷ்யூர் அப்படின்ற மாடல், இந்த 4 மாடல் பார்க்க முடியும். இந்த 4 மாடலும் இந்த சிஸ்டம் வந்து சென்னைக்கு அருகில் கரையை கடப்பதாக சொல்லவில்லை. அது வந்து ஆந்திராவில் நெல்லூருக்கும் மசூலிப்பட்டினத்துக்கும் இடையில வந்து கரையை கடப்பதாக தான் வந்து மற்ற மாடல்கள்லாம் சொல்லுது. ஆனால் IMD GFS model அது வந்து 3 நாட்களாக தொடர்ந்து சென்னைக்கு அருகே கரையை கடக்கும். ஆனா வந்து புயலாக இல்லை, ஒரு டீப் டிப்ரெஷன் லெவல் வரைக்கும் போகுங்கிற மாதிரி தான் அது வந்து காமிக்குது. ஆனால் இது வந்து 25 அப்படின்னா இன்னைக்கு தானே 20 தேதி, நாள் நிறைய இருக்கிறது. அது இன்னும் அருகே வர வர ரடார் மூலமாக நாம் அதை கண்காணிக்க தொடங்கும் போதுதான் வந்து சரியான தகவல்கள்லாம் நமக்கு கிடைக்கும். தகவல் என்னவென்றால், 21ஆம் தேதி வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, லோ பிரஷர் ஏரியா உருவாக இருக்கிறது. அது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகத்தை நோக்கி வருகிறது. 25ஆம் தேதி அன்னைக்கு அது சென்னைக்கு அருகே கரையை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது புயலாக மாறுமா அப்படிங்கிறது சரியா தெரியல. இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல இது டீப் டிப்ரெஷன் அப்படிங்கிற ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிதான் இருக்கும்னு தோணுது, புயல்னு தோணலை.
எங்களுடைய அனுபவம் என்ன சொல்கிறது என்றால், புயலை விட இந்த டிப்ரெஷன், காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது டீப் டிப்ரெஷன், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எல்லாம் வந்து நிறைய மழையை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே முன்னெச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு 20 தீபாவளி, 21 நாளைக்கு லீவு. ஸோ அதற்கு அடுத்த நாளிலிருந்து சென்னைக்கு மக்கள் வந்து திரும்புவார்கள். சாலை மார்க்கமாக வருகிறவர்கள், அது ரயில் மார்க்கமாக வந்தால் கூட பாதிப்பு இருக்க தான் இருக்கும். அவர்களெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக உங்களுடைய பயணத்தை மேற்கொள்ளுங்கள். 23ஆம் தேதி மாலையிலிருந்து 25ஆம் தேதி மதியம் வரை சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த 4 மாவட்டங்களிலும் லேசான முதல் மிதமான மழை பரவலாக அனைத்து இடங்களிலும் அப்படின்னு வச்சுக்கலாம். அனைத்து இடங்களிலும் பெய்யக்கூடும். ஓரிரு இடங்களில் அதி கனமழை, ஒரு சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யலாம். அடுத்தடுத்து புதிய தகவல்கள் வர வர உங்களுக்கு நான் என்னுடைய காணொலி மூலம் தகவல்களை தந்து கொண்டே இருக்கிறேன். விடைபெறுகிறேன். முனைவர் கு.வை பாலசுப்ரமணியன், ஓய்வு பெற்ற வானிலையாளர்.